அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி பதிவில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு பதிவு தான் பார்க்க போகிறோம். இந்த வருடம் 2025 ஆண்டுக்கான மகாலய பட்சம் தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு சரியான நாள் நேரம் என்ன அப்படிங்கிறதையும், இந்த மகாலய பட்சத்தில் என்ன செய்யணும், என்ன செய்யவே கூடாது, இந்த நாட்களில் செய்யக்கூடிய தான முறைகள் என்ன எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா தெளிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் மகாலய பட்சத்தில் வர திதிகளில் எந்தெந்த திதிகளில் நம்ம என்னென்ன தர்ப்பணம் கொடுக்கறதுனால நம்மளுக்கு என்ன பலன்கள் அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை எனபிள் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தை மாதம் ஆடி மாதத்தில் வர்ற அமாவாசை போன்றே பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் வர்ற அமாவாசை மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்கிறோம். அதற்கு முன்பு வர்ற 15 நாட்கள் பார்த்தீங்கன்னா மகாலய பட்சம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நாட்களில் முன்னோர்களை வழிபட்டு 15 நாட்களும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தும் தான தர்மங்கள் செய்தும் மிகவும் சிறப்பான ஒரு நாளாக சொல்லப்படுற நாள் தான் இந்த மகாலய பட்சம். மகாலய பட்சம் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 8ஆம் தேதியே துவங்கிருச்சு. செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தான் மகாலய அமாவாசையாக இருக்குது. மகாலய பட்சம் காலத்தில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த திதிகளில் தர்ப்பணம் செய்தால் என்ன பலன் கிடைக்கும், அது மட்டும் இல்லாமல் மகாலய பட்ச காலத்தில் என்ன செய்யணும், என்ன செய்யவே கூடாது அப்படிங்கிறதையும் தெளிவாக இப்போ பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த மகாலய பட்சம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஆண்டில் வரும் மிக முக்கியமான வழிகாட்டு காலங்களில் ஒன்று தான் இந்த மகாலய பட்சம். ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு பிறகு வர்ற 15 நாட்கள் பார்த்திங்கன்னா மகாலய பட்சம் காலமாக சொல்லப்படுது. இந்த மகாலயம் என்றால் பெரிய கூட்டம் அப்படின்னு பொருள்படும். அது மட்டும் இல்லாமல் பட்சம் என்றால் 15 நாட்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு கால அளவாக இதை சொல்கிறாங்க. நம்முடைய முன்னோர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கூட்டமாக பித்ருலோகத்தில் இருந்து பூலோகத்திற்கு வந்து நாம் அளிக்கும் தர்ப்பணம், தானம், வழிபாடுகள் இது எல்லாத்தையும் அவர்கள் ஏற்றுக்கொண்டு நமக்கு ஆசி வழங்கும் காலமாக தான் இந்த மகாலய பட்ச காலமாக சொல்லப்படுது. அதனால் பார்த்தீங்கன்னா பித்ருக்களை வணங்குவதற்குரிய காலம்தான் இந்த மகாலய பட்ச காலம். மறைந்த நம் முன்னோர் பித்ருலோகத்திலிருந்து இந்த 15 நாட்களும் நம்மோடு தங்கும் காலமே இந்த மகாலய பட்ச காலம். தை அமாவாசை, ஆடி அமாவாசை இந்த மாதத்தை விட பார்த்தீங்கன்னா திதி கொடுப்பதற்கு மிக சிறந்ததாக மகாலய பட்ச காலம் இருக்குது. வருடத்தில் மற்ற மாதத்தில் வரும் அமாவாசை என்று முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் செய்வோம். பொதுவாக அவர்கள் மறைந்த தமிழ் மாதத்தில் வரும் திதியில் சிராத்தம் முதலியன நம்ம செய்வோம். ஆனால் இந்த மகாலய பட்சத்தில் பார்த்தீங்கன்னா பிரதமை துவங்கி அமாவாசை வரை தினமும் தர்ப்பணம் செய்ய வேண்டும். அந்த நேரத்தில் நம்மளுடைய குடும்பத்தில் உள்ள அனைத்து முன்னோர்களையும் அப்போது நம்ம நினைத்து நம்ம அந்த வழிபாட்டை மேற்கொள்ளணும். புனித நீர்நிலைகளில் கட்டாயம் பார்த்தீங்கன்னா கடலுக்கு சென்று நீராடி நம்ம இந்த தர்ப்பணம் அனைத்தையும் மேற்கொள்ளணும். இந்த மாதிரி முக்கிய நாட்களில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பித்ருக்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம பிரார்த்தனைகள் செய்யும் பொழுது அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையும் அப்படின்னு பெரிய நம்பிக்கையாக சொல்லப்படுது. இப்படி உன்னதமான மகாலய பட்சத்தில் நம்ம என்ன மாதிரி தானம் அளிக்க வேண்டும் அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவாக ஒவ்வொரு வயதிற்கு ஏற்றாற் போல நம்ம தான முறைகளை செய்யலாம். வயதில் பெரியவர்களுக்கு ஆடைகள், ஏழை எளியவர்களுக்கு பசி உணவு, அது மட்டும் இல்லாமல் படிக்க சிரமப்படுபவர்களுக்கு மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை, இது மாதிரி அனைத்தையும் பார்த்திங்கன்னா நம்ம தானமாக அளிக்கலாம். யாருக்கு என்ன தேவைப்படுதோ அந்த விஷயத்தை தானமாக செய்கிறது ரொம்ப நலனை கொடுக்கும்.
பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மகாலய பட்ச காலத்தில் பார்த்தீங்கன்னா தான தர்மங்கள் செய்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த மாதிரி செய்கிறதன் மூலமாக முன்னோர்கள் மனம் திருப்தி அடைந்து மகிழ்ச்சியுடன் நம்மை நன்கு ஆசீர்வாதம் செய்வார்கள் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. இதன் மூலமாக பித்ரு சாபம், முன்னோர்களுடைய சாபம் வந்து விலகி நம்மளுடைய வாழ்வில் பார்த்திங்கன்னா நல்ல மாற்றங்கள் வந்து ஏற்படும். ஆனால் பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த மகாலய பட்சத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சில விஷயங்கள் செய்கிறதன் மூலமாக முன்னோர்கள் மனம் திருப்தி அடைவார்கள், மகிழ்ச்சியுடன் பார்த்திங்கன்னா நம்மை நன்கு ஆசீர்வாதம் செய்வார்கள். இதன் மூலம் பார்த்திங்கன்னா பித்ரு சாபம், அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே சொன்ன மாதிரி முன்னோர்களுடைய சாபம் எல்லாம் விலகி வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா சுபிட்சம் வந்து உண்டாகும். ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மகாலய பட்சம் பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம் பௌர்ணமிக்கு அல்லது ஆவணி பௌர்ணமிக்கு மறுநாள் பார்த்திங்கன்னா பிரதமை திதி துவங்கி புரட்டாசி மாதம் அமாவாசை வரை பார்த்திங்கன்னா நீடிக்கும். இந்த புரட்டாசியில் வரும் அமாவாசையை தான் நம்ம மகாலய அமாவாசையை நம்ம கணக்கிட்டு சொல்கிறோம். பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த மகாலய பட்சத்தில் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம். பொதுவாக ஒவ்வொரு அமாவாசை என்றும் அளிக்கப்படும் தர்ப்பணம் பார்த்திங்கன்னா யமதர்மராஜனின் கைகளுக்கு சென்று அவர் நம் முன்னோர்களை அழைத்து அவர்களிடம் ஒப்படைப்பார் அப்படிங்கிறது மகாலய பட்சம் ஆரம்பிக்கும் நாளன்று நம் முன்னோர்களை அவரவர் விருப்பமான இடத்திற்கு சென்று வரும்படியும் அனுமதிப்பார் அப்படிங்கிறதும் ஐதீகமாக சொல்லப்படுது. நம் முன்னோர்களுக்கு விருப்பமான இடம் நம் இல்லம்தான். அதாவது இந்த மகாலய பட்சம் ஆரம்பிக்கும் நாளன்று நம் முன்னோர்களை அவரவருக்கு விருப்பமான இடத்திற்கு சென்று வரும்படி அனுமதிப்பாராம். நம் முன்னோர்களுக்கு விருப்பமான இடம் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி நம் இல்லம்தான். எனவே அவர்கள் மகாலயபட்சமான இந்த 15 நாட்களும் நம் இல்லத்தில் வந்திருப்பார்கள் அப்படின்றது நம்பிக்கையாக சொல்லப்படுது. இந்த 15 நாட்களும் நம் வசிப்பிடத்தை பார்த்திங்கன்னா சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். நம் முன்னோர்களை வணங்கி வந்தால் நம்மளுடைய வாழ்க்கை வந்து விருத்தி அடையும் அப்படின்னு உறுதியாக சொல்லப்படுது. இந்த மகாலய பட்சத்தில் ஒவ்வொரு திதியிலும் எந்த மாதிரியான தர்ப்பணம் கொடுக்கணும், அது மட்டும் இல்லாமல் தர்ப்பணம் கொடுப்பதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா 15 நாட்கள் பார்த்திங்கன்னா இந்த மகாலய பட்சம். அந்த மகாலய பட்சத்தோட இறுதி நாள் தான் பார்த்திங்கன்னா மகாலய அமாவாசை வருது, அதாவது புரட்டாசி மாதத்தில். இப்படி இந்த 15 நாட்களும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் பார்த்திங்கன்னா நம்ம தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு ஒரு ஏற்ற நாள். அதனால் பார்த்திங்கன்னா தேதியின் அடிப்படையில் பார்த்திங்கன்னா எந்தெந்த நாட்களில் என்னென்ன செய்கிறதன் மூலம் நம்மளுக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். 7/9/2025 முதல் நம்ம வந்து தர்ப்பணம் வந்து கொடுக்கலாம். அதாவது 15 நாள் கணக்கில் பார்த்திங்கன்னா 7ஆம் தேதியிலிருந்தே நீங்கள் தர்ப்பணம் கொடுக்க ஆரம்பிக்கலாம். அன்னைக்கு பார்த்திங்கன்னா பௌர்ணமி அன்று நம்ம தர்ப்பணம் கொடுக்கறதன் மூலமாக பித்ருதோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது 8/9/2025 அன்னைக்கு இரண்டாவது நாள் பிரதமையில் நம்ம தர்ப்பணம் கொடுக்கறதன் மூலம் குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். 9/9/2025 மூன்றாம் நாள் நம்ம கொடுக்கறது மூலம் துவி திசை, அதாவது நம்மளுக்கு மன அமைதி கிடைக்கும். 10/9/2025 நான்காம் நாள் நம்மளுக்கு சதுர்த்தி வருது. ஸோ அன்று நம்ம வந்து இந்த தர்ப்பணம் கொடுக்கறது தெய்வீக தன்மை மேலோங்கி இருக்கும். 11/9/2025 ஐந்தாம் நாள் பஞ்சமி என்று நம்ம கொடுக்கறது ஐஸ்வர்யம் பெருகும்.
அடுத்ததாக 12/9/2025 ஆறாவது நாள் பார்த்திங்கன்னா சஷ்டி வருது. அன்னைக்கு நம்ம இந்த மகாலய அமாவாசையில் நம்ம தர்ப்பணம் கொடுக்கறது புகழ் பார்த்திங்கன்னா மேலோங்கி நிற்கும். அடுத்தது 13/9/2025 ஏழாம் நாள் பார்த்திங்கன்னா சப்தமி வருது. அன்று நம்ம செய்யக்கூடிய இந்த விஷயங்கள் பார்த்திங்கன்னா சிறந்த பதவிகளை நம்மளுக்கு அடைய செய்யும். ஸோ தர்ப்பணம் கொடுத்து நம்ம ஏழை எளியவர்களுக்கு நம்ம உணவளித்து நம்மளுடைய தான தர்மங்களை செய்யலாம். அடுத்ததாக 14/9/2025 எட்டாம் நாள் அஷ்டமி அன்று பார்த்திங்கன்னா முக்தி அடையாத ஆன்மாக்களுக்கு முக்தி கிடைக்கும். அதன் மூலம் பார்த்திங்கன்னா நற்பலன்கள் நமக்கு அதிகமாக கிடைக்கும். அடுத்தது 15/9/2025 ஒன்பதாவது நாள் பார்த்திங்கன்னா நவமி அன்று நம்ம இந்த விஷயங்களை செய்கிறதன் மூலமாக திருமண தடை நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. 16/9/2025 10வது நாள் தசமி வருது. எல்லா விருப்பங்களும் நிறைவேறும் இந்த நம்ம காரியங்களை இந்த நாள் 10வது நாளில் செய்கிறது. அடுத்தது 17/9/2025 11வது நாள் ஏகாதசி. இந்த நாட்களில் பார்த்திங்கன்னா நம்ம இந்த பித்ரு காரியங்களை நம்ம செய்கிறதன் மூலமாக படிப்பு கலைகளில் வளர்ச்சி வந்து அதிகரிக்கும். 18/9/2025 12வது நாள் பார்த்திங்கன்னா துவாதசி. நம்ம பொருளாதாரத்தில் வந்து மேம்படணும், உயரணும் அப்படிங்கிறதுக்கு இந்த நாட்களில் பித்ருக்களுக்கான வழிபாட்டை வந்து மேற்கொள்ளலாம். அடுத்ததாக 19/9/2025 13வது நாள் பார்த்திங்கன்னா திரையோதசி வருது. தீர்க்க ஆயுள் கிடைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த நாட்களில் நீங்கள் இந்த பரிகார முறைகளை செய்யலாம். 20/9/2025 14வது நாள் சதுர்தசி அன்று நம்ம இந்த விஷயங்களை நம்ம மேற்கொள்றதன் மூலமாக நம்மளுக்கு உடல் ஆரோக்கியம் பார்த்திங்கன்னா நல்லபடியாக இருக்கும். அடுத்தது 21/9/2025 15வது நாள் இந்த மகாலய அமாவாசை பார்த்திங்கன்னா முன் சொன்ன அத்தனை பலன்களையும் நம்மை சேர முன்னோர்கள் பார்த்திங்கன்னா ஆசி வழங்குதல் பார்த்திங்கன்னா இந்த 15வது நாளில்தான். அதனால் பார்த்திங்கன்னா இந்த மகாலய பட்சத்தில் நம்ம அனைத்து விதமான வழிபாட்டையும் பார்த்திங்கன்னா பித்ருக்களுக்கு செய்யணும். அதனால் மகாலய பட்சம் தர்ப்பணம் செய்வதனால நமக்கு முன்னோர்களுடைய ஆசியுடன் நமது வாழ்க்கையும் நமது குழந்தைகளுடைய வாழ்க்கையும் உயர்வு பெறும். இது கட்டாயம் பார்த்திங்கன்னா நிச்சயமான உண்மை. இது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருடமும் பார்த்திங்கன்னா இது போன்று தான் வந்து செய்யணும். நாள் நேரம் மட்டும் பார்த்திங்கன்னா மாறி மாறி வரும். இதுவரை நம்முடைய வாழ்க்கையில் தடைபட்டு இருக்க காரியங்கள் அனைத்தும் பார்த்திங்கன்னா விலகணும், சுப காரியங்கள் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், முன்னேற்றத்தில் ஏதேனும் தடைகள் இருந்தால் தடைகள் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் முன்னோர்களுடைய ஆசியால் பித்ரு சாபம் பித்ரு தோஷம் ஆகியவை நீங்கும்.
மகாலய
பட்சத்தில் இந்த 14 நாட்களும் பார்த்திங்கன்னா முன்னோர் வழிபாட்டினை செய்வது சிறப்பு. புண்ணிய நதிக்கரைகள், தீர்த்தக்கரைகள், அதுக்கப்புறம் ராமேஸ்வரம் இது போன்ற கடற்கரை தலங்களுக்கு ஒரு நாளாவது செல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் முடியாதவர்களுக்கு அதுக்கப்புறம் காகத்திற்கு அன்னமிடுவது, அதுக்கப்புறம் பசுக்களுக்கு அகத்திக்கீரை நம்ம வாங்கி கொடுக்கறது, பழங்கள், உணவு, வஸ்திர தானங்கள் இது போன்ற நம்ம தான முறைகளை மேற்கொள்றதன் மூலமாக நமக்கு ஏற்பட்டிருக்க சாபங்கள் அது மட்டும் இல்லாமல் தோஷங்கள் வந்து விலகும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மகாலய பட்ச நாட்களை நீங்கள் தவற விட்டிருந்தாலும் சரி, நீங்கள் செய்யக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான நாளாக சொல்லப்படுற புரட்டாசி அமாவாசை அன்று பார்த்தீங்கன்னா தவற விடாமல் அந்த நாள் பார்த்தீங்கன்னா பித்ருக்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தர்ப்பணம், திதி, வழிபாட்டு முறை, அது மட்டும் இல்லாமல் தானங்கள், இது எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மித்த நாட்களில் ஏற்படக்கூடிய பலன்களை பார்த்திங்கன்னா கட்டாயம் கொடுக்கும். அதனால் அந்த ஒரு நாள் மட்டும் கட்டாயம் தவற விடாமல் பார்த்திங்கன்னா இந்த வழிபாட்டு முறைகளை மேற்கொள்ளுங்க. இந்த மகாலய பட்சத்தில் பார்த்திங்கன்னா பித்ருக்களுக்காக செய்யக்கூடிய இந்த நாட்களை நீங்கள் தவற விட்டிருந்தாலும் மகாலய அமாவாசை அன்று அந்த ஒரு நாள் மட்டும் எந்த முறையில் வழிபாட்டை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டு மகாலய பட்ச அமாவாசை பார்த்திங்கன்னா செப்டம்பர் 21ஆம் தேதி வருது. இந்த நாளில் பார்த்திங்கன்னா முன்னோர்களுடைய ஆசியை பெற அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு புனித நீர் ஆடி வீட்டின் அருகில் உள்ள நீர்நிலைகளில் தர்ப்பணம் செய்ய வேண்டும். பிறகு வீட்டில் முன்னோர்களினுடைய படங்கள் வைத்திருந்தால் மாலை அணிந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விளக்கேற்றி பூஜை செய்து தான தர்மங்கள் வந்து செய்யலாம். எந்த முறையில் வழிபாட்டை மேற்கொள்ளணும்னு பார்த்தீங்கன்னா தர்ப்பணம் அதிகாலையில் எழுந்து குளித்து தர்ப்பணம் செய்யணும். அது மட்டும் இல்லாமல் வீட்டிற்கு அருகில் உள்ள நீர்நிலைகளுக்கு நம்ம கட்டாயம் பார்த்திங்கன்னா போய் நீராடிட்டு வரணும். முன்னோர்களுடைய வழிபாட்டை எப்படி மேற்கொள்ளணும்னா படங்கள் வைத்து நீங்கள் வழிபாட்டை மேற்கொள்ளலாம். தான தர்மங்கள் பார்த்திங்கன்னா பூஜையை தொடர்ந்து ஏழைகளுக்கு பார்த்திங்கன்னா உணவு இது மாதிரி நீங்கள் தானங்கள் வந்து செய்யலாம். உணவு எந்த மாதிரி எடுத்துக்கணும் பார்த்தீங்கன்னா தானியங்கள் மற்றும் சைவ உணவுகளை உண்பது நல்லது. மாமிசம் சாப்பிடுவதை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். இந்த மகாலயபட்சம் 15 நாட்களும் கடைபிடிக்கிறவர்கள் பார்த்தீங்கன்னா கட்டாயம் பார்த்தீங்கன்னா 15 நாட்களும் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தானியம் சைவ உணவுகளை மட்டும் எடுத்துக்கணும். மாமிசத்தை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். மகாலயபட்சம் என்பது முன்னோர்களை வழிபடும் புனிதமான 15 நாட்கள். இந்த நாட்களில் பார்த்திங்கன்னா செய்யும் தானங்கள் பூஜைகள் மூலமாக முன்னோர்களுடைய ஆசிகள் வந்து பெறலாம். பித்ருதோஷம் நீங்கி செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஐதீகம். பொதுவாக ஒரு வருடத்தில் கொடுக்கக்கூடிய 96 தர்ப்பணங்களில் பார்த்திங்கன்னா மகாலயபட்சத்தில் 15 நாட்களும் கொடுக்கும் தர்ப்பணமும் அடங்கும். பொதுவாக அமாவாசையிலும் அதற்கு முந்தைய வர்ற அந்த 15 நாட்கள் அந்த மகாலயபட்ச காலத்திலும் பார்த்திங்கன்னா முன்னோர்களுக்காக வீட்டில் தினமும் விளக்கேற்றி வைத்து நம்ம வழிபடுவது நல்லது. கட்டாய மகாலயபட்சத்தில் செய்யக்கூடாதது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மகாலயபட்ச காலத்தில் பொதுவாக அசைவத்தை தவிர்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சமைக்கும் உணவுகளில் பார்த்திங்கன்னா வெங்காயம் மற்றும் பூண்டு சேர்க்கப்படாத சைவ உணவுகளை வந்து நம்ம செய்யணும். முன்னோர்களுடைய விருப்பத்திற்கேற்ப அவர்களுக்கு பிடித்த மாதிரியான உணவுகளை சமைத்தும் காகங்கள் மற்றும் பசுக்களுக்கு படையலாக நம்ம கொடுக்கணும். இந்த நாட்களில் தான தர்மங்கள் செய்கிறதும், குறிப்பாக பிண்டதானம், தர்ப்பணம் மற்றும் பிராமணர்களுக்கு உணவு அளிப்பது, இது போன்ற நம்ம புண்ணியமான விஷயங்களை நம்ம செய்யலாம். அடுத்ததாக பஞ்ச காய்கறிகள் அப்படின்னு சொல்லப்படுற சாஸ்திரத்தின்படி பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட 5 காய்கறிகளை நம்ம சமைத்து படைத்தால் 1008 வகையான காய்கறிகள் படைத்த பலன் கிடைக்கும் அப்படின்னு கூறப்படுது. மகாலயபட்ச காலத்தில் பார்த்திங்கன்னா காகங்கள் போன்ற விலங்குகளும் பார்த்திங்கன்னா நம் முன்னோர்களின் உருவமாக வரலாம் என்பதனால் அசைவத்தை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். சண்டைகள் மற்றும் தேவையற்ற பேச்சுக்கள் பார்த்திங்கன்னா அந்த நாட்களில் கட்டாயம் தவிர்க்க வேண்டும். புனித காலங்களில் பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி விஷயங்களை வந்து தவிர்க்கிறது நல்லது. அதுக்கப்புறம் வீட்டில் அழுகக்கூடாது. இது போன்ற முன்னோர்களை வருத்தப்பட வைக்கும் விதமான செயல்கள் வந்து கட்டாயம் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும்.
அதனால் முன்னோர்கள் வழிபாட்டிற்கு மிக உகந்த காலமாக கருதப்படுற இந்த மகாலய பட்சம் பார்த்திங்கன்னா 15 நாட்களும் கொண்ட இந்த காலத்தில் விண்ணுலகில் இருந்து முன்னோர்கள் நம்முடைய இல்லம் தேடி வருவதாக ஐதீகம் சொல்லப்படுது. இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா நமது வாழ்க்கை முறையை முன்னோர் வழிபாட்டோடு கூடிய இறை வழிபாட்டு காலமாக நம்ம மாற்றிக்கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியமானது. ஏன்னா மகாலய பட்ச காலத்தில் செய்யக்கூடிய மற்றும் செய்யக்கூடாத சில விஷயங்கள் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதோடு சேர்ந்து பார்த்திங்கன்னா இந்த மகாலய பட்சம் முடியும் வரை பார்த்திங்கன்னா நம்ம வீட்டை பார்த்திங்கன்னா சுத்தமாக வச்சுக்கணும். 15 நாட்களும் நம்முடைய வீட்டினை பார்த்திங்கன்னா நம்ம குளிச்சுட்டு நம்ம இந்த வழிபாட்டு முறைகளை மேற்கொள்ளணும். டெய்லி பார்த்திங்கன்னா தீபம் ஏற்றி வச்சு நம்மளுடைய மூதாதையர்களை நினைத்து நம்ம வழிபடணும். இந்த பட்சத்தில் பார்த்திங்கன்னா விரதம் இருக்கிற மாதிரி சைவ உணவுகளை மட்டும் நம்ம எடுத்துக்கணும். முன்னோர்களை வழிபட்டு பிறகுதான் நம்ம பூஜையை நம்ம செய்யணும். தினமும் பூஜை அறையில் பார்த்திங்கன்னா விளக்கு ஏற்ற வேண்டும். கிடைக்கும் நேரத்தில் பார்த்திங்கன்னா மன அமைதியான தான முறைகளை பார்த்திங்கன்னா மேற்கொள்ளலாம். மகாலய பட்ச காலத்தில் முன்னோர்கள் நம்மோடு இருப்பதால் வீட்டில் அனைவரும் மகிழ்ச்சியோடு இருக்கணும். இந்த மகாலய தானம் வந்து மகத்தான தானம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாட்களில் வஸ்திர தானம், அன்னதானம், குடை, காலணி, போர்வை இது போன்ற எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நீங்கள் ஏழை எளியவர்களுக்கு தானம் வந்து கொடுக்கலாம். நம் இல்லத்தில் இல்லாமை நீங்கி செல்வம் வந்து பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. செய்யக்கூடாத விஷயங்களில் பார்த்திங்கன்னா கட்டாயம் வீடுகளில் குப்பைகளை வந்து சேகரித்து வைக்கக்கூடாது. மகாலய பட்ச விரதம் இருப்பவர்கள் தாம்பத்திய உறவில் கட்டாயம் ஈடுபடக்கூடாது. உணவில் வெங்காயம், வெள்ளைப்பூண்டு இது போன்றதை ஏற்கனவே சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லாமல் தேவையற்ற பேச்சுக்கள், வீண் சண்டைகளை கட்டாயம் தவிர்க்கணும். இந்த மகாலய பட்ச காலத்தில் நம்மளால் முடிந்த தானங்களை அவசியம் செய்யணும். அதனால் வர புரட்டாசி அமாவாசை, அதாவது செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பார்த்திங்கன்னா மகாலய அமாவாசை வருது. இந்த மகாலய பட்சத்தில் 15 நாட்களும் உங்களால் வந்து எந்தவித தான தர்மங்களும் செய்ய முடியலைனாலும் கட்டாயம் புரட்டாசி அமாவாசை அன்று பார்த்திங்கன்னா இந்த வழிபாட்டு முறைகளை மேற்கொண்டு வாழ்வில் வளம் பெறுங்க. கட்டாயம் இந்த பதிவின் மூலமாக பார்த்தீங்கன்னா மகாலய பட்ச அமாவாசை திதி நாள் நேரம் என்ன அப்படிங்கிறதையும், எந்த முறையில் நீங்கள் வழிபடணும் அப்படிங்கிறதையும், தான தர்ம முறைகள் என்ன அப்படிங்கிறத கட்டாயம் தெரிஞ்சிருப்பீங்க. கட்டாயம் இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் வந்து மிக பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் மாம் vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.